இந்த ஒலிப்பதிவு அண்மையில் இடம்பெற்ற மரணத்தை ஒட்டிய ஒரு பதிவு. இந்த பதிவில் வரும் ஆதாரங்கள் இறந்த தாய் தமிழினி சதீஷ்குமாரின் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் தகவல்களால் தொகுக்கப்பட்டது. இது ஒரு விழிப்புணர்வுக்கான பதிவே அன்றி சட்ட வரைவுக்கு உட்பட்டதல்ல. பாடசாலை காலங்களில் பல கனவுகளோடு படித்த மாணவர்களுள் தமிழினி சதீஷ்குமாரும் இணைவர். பாடசாலை காலம் முடிந்து பல்கலைக்கழகத்திலும் கலைப்பிரிவில் ஒன்றாக படித்த மாணவர்களுக்கு அப்பால் இணைந்த காதலர்கள். தமிழினி வவுனியாவை சொந்த இடமாகவும் சதீஷ் யாழ்ப்பாணம் வாதரவத்தையை சொந்த இடமாகவும் கொண்டவர்கள். திருமணத்தின் பின் யாழ்ப்பாணம் நீர்வேலியில் வாழ்ந்து வந்த ஒரு இளம் தம்பதியர் இவர்கள். பல்கலைக்கழக படிப்பை முடித்த பின் யாழ் பல்கலைக்கழகத்தில் உதவி விரிவுரையாளராக பணி நியமனம் கிடைத்த போதிலும் அதனை ஏற்காது அரச நிர்வாக போட்டி பரீட்சையில் சித்தி பெற்று நிர்வாக அதிகாரியாக நியமனம் கிடைத்ததும் தமிழினி இறக்கும் பொழுதும் தென்மராட்சி பிரதேச செயலகத்தின் உதவி பிரதேச செயலராக இருந்தவர். அவரது கணவர் சதீஷ் புத்தூர் கிராம சேவகர். தம்பதிகள் அந்யோன்யமாக இருந்தாலும் அவர்கள் வாழும் காலமும் சூழலும் அவர்களின் பணியும் அவர்களுக்கான இடைவெளியை கூட்டியது. உதவி பிரதேச செயலர் என்பது சுமை நிறைந்த பணி. 6 வயதுடைய பெண் பிள்ளைக்கு பெற்றோராக இருந்தாலும் தாயாரின் பணிச்சுமையால் தமிழினியின் மகள் பெருமளவான நேரத்தை தந்தையுடனே செலவிட்டு வந்தார். தந்தையான சதீஷ் மனைவியின் பணிச்சுமையை உணர்ந்தவராய் இல்லத்தரசிக்குரிய வேலைகளை தானே கவனித்து வந்த ஒருவர். சதீஷ் தொழில் புரியும் இடத்தில் இவர்களது பிள்ளையை எல்லோருக்கும் தெரியும். காரணம், பாலர் பாடசாலை முடிந்ததும் பல நேரங்களில் தந்தையுடனே காரியாலயத்தில் பிள்ளை நிற்பது வழக்கம். அதிக பணிச்சுமையுடன் 6 மாத கர்ப்பிணியான தமிழினிக்கும் கணவருக்கும் சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படுவதுண்டு. ஆனால் அது நிரந்தரமாவது இல்லை. பிப்ரவரி மாதம் 14ஆம் திகதி படுக்கை அறையில் இருந்த நுளம்பு திரி தவறுதலாக படுக்கையில் பட்டு தீப்பற்றியதாக கூறப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தமிழினி 17ஆம் திகதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தமிழினி இறக்கும் பொழுதே வயிற்றிலுள்ள கருவும் இறந்துவிட்டது. போஸ்ட்மார்ட்டம் முடிந்து உடலம் பெற்றோர்களிடம் கையளிக்கப்பட்டு இறுதி கிரிகைகளும் நிறைவுற்று விட்டன. கணவர் சதீஷ் வழமை போல் தனது கடமைக்கும் திரும்பிவிட்டார். ஆனால் மழை விட்டும் தூவானம் விடவில்லை என்பது போல் இன்று ஊடகங்களும் ஊடக தர்மத்துடன் தம் பணியை செய்ய சமூக வலைத்தளங்களும் முகப்புத்தகங்களும் இந்த மரணத்தை இன்னும் கொச்சைப்படுத்தி கொண்டு இருப்பதுதான் கவலையான விடயம்.
காரணம், அதிக பணிச்சுமை, காலதாமதமாகி வீடு செல்லும் ஒரு பெண்ணால் தனது குடும்பத்தை கவனித்துக் கொள்வது மிகவும் கடினம். அதிலும் தமிழினி கர்ப்பிணி பெண், ஏற்கனவே ஒரு பெண் பிள்ளைக்கு தாய் என்னும் பொழுது மன ரீதியான பாதிப்பும் இருந்திருக்கும். தமிழினியை பொறுத்தவரை உதவி பிரதேச செயலர், பணிச்சுமையுடன் மேற்படிப்பையும் தொடர வேண்டும், தமக்கான பதவி உயர்வு கிடைக்க வேண்டும் என எண்ணி கிடைக்கும் சந்தர்ப்பங்களை களமாக பயன்படுத்துபவர். இறப்பதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பும் பணி நிமித்தம் கொழும்பு சென்ற வேளை தன் மகளின் கால்கோள் விழாவிற்கு செல்லாமலே பணிக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு தாய். கர்ப்பவதியான காலம் தொட்டு ஒவ்வாத வாசனையை காரணம் காட்டி சமையலறை பக்கம் செல்லாத ஒரு பெண். இதையெல்லாம் சமாளித்து சென்றவர் சதீஷ். இருந்தாலும் சம்பவம் இடம்பெற்ற தினம் தமிழினி வேலையில் இருக்கும் பொழுது கிடைக்கப்பெற்ற தொலைபேசி அழைப்புடன் ஷார்ட் லீவில் வீட்டுக்கு சென்றவர். அன்றைய தினம் உறங்கும் பொழுதே இரவு 2 மணிக்கு பின் இந்த அசம்பாவிதம் இடம்பெற்றுள்ளது. ஆனால் தமிழினி தன்னையும் கணவனையும் பிள்ளையையும் அதிகமாக நேசிக்கும் ஒரு பெண். அதிலும் தனது தந்தை மீது அளவற்ற பாசமுடைய ஒருவர். தமிழினி பல்கலைக்கழகத்தில் படிப்பதற்காக மாடு மேய்த்து பால் விற்று கல்வி கற்பித்த ஒரு ஏழ்மை தந்தையின் வீரப்பெண். நிச்சயமாக நுளம்பு திரி ஏற்றி வைத்து உறங்கியிருக்க மாட்டார். சரி, நுளம்பு திரி கொளுத்தி அதன் பொறி மெத்தையில் பட்டு மெத்தை எரிய தொடங்கினாலும் இவருக்கு எழும்பியோட முடியும். மெத்தை சூடு முதுகிலேயே சுட ஆரம்பிக்கும். ஆனால் தமிழினி எரிந்த இடம் நெஞ்சு பகுதி, வயிற்று பகுதி. இதன் புகை முகத்திற்கு பரவி இருக்கிறது. முதுகு பகுதியில் எவ்வித காயமும் இல்லை. தமிழினியின் அரளல் சத்தம் கேட்டு வந்த அயலவர்களுக்கு கதவை திறந்து சதீஷ் கூறிய வார்த்தை, அவ எரிஞ்சிட்டா, உடுப்பு மாத்த போறன், யாரும் உள்ளுக்கு வர வேண்டாம் என்றதும் அயலவர்கள் எம்மிடம் ஆட்டோ இருக்கிறது, உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போவோம் என்று கேட்கும் பொழுது கூட சதீஷ் எவ்வித சலனமும் இல்லாது நாங்கள் பைக்கில் போகிறோம் என கூறி 60% எரிந்த ஒரு பெண்ணை உடை மாற்றி பின் சீட்டில் அமர வைத்து முன் சீட்டில் மகளையும் உட்கார வைத்து வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருக்கிறார். வைத்தியசாலைக்கு செல்லும் பொழுது சுய நினைவுடனேயே தமிழினி இருந்திருக்கிறார். அங்கு நுளம்பு திரியால் ஏற்பட்ட தீக்காயம் என்று தானே வைத்தியசாலை போலீசாரிடம் வாக்குமூலமும் கொடுத்திருக்கிறார். ஆனாலும் வைத்தியசாலை வட்டாரத்திலிருந்து இதுவரை ரிப்போர்ட் வெளிவரவில்லை. தமிழினி அட்மிட் ஆகும் பொழுது பார்த்த வைத்தியசாலை வட்டாரங்கள் பேசிய தகவல்களின்படி தமிழினியின் உடம்பில் மண்ணெண்ணெய் மணம் வீசுவதாகவும் ஊர்ஜிதமற்ற தகவல்கள் வெளிவருகின்றன. இருந்தாலும் 60% எரிகாயங்களுடன் வைத்தியசாலைக்கு தானே தன் மனைவியை அழைத்துச் சென்ற கணவர் சதீஷ் தமிழினியை அட்மிட் பண்ணியதும் வீடு வந்து வீட்டை சுத்தம் செய்ததன் காரணம் என்ன? எரிந்த மனைவியை அயலவரின் உதவியுடன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லாமைக்கு காரணம் என்ன?
தமிழினியின் பெற்றோருக்கு தகவல்கள் தெரிவிக்கும் பொழுது கால் பகுதியில் எரிகாயம் இருப்பதாக சொன்னதன் காரணம் என்ன? தமிழினியின் உறவினர்கள் வைத்தியசாலைக்கு வரும் பொழுது அவர்களை பார்க்காமல் சதீஷ் ஒடுங்க காரணம் என்ன? அதேபோல் தமிழினி மரண வீட்டிற்கு சதீஷுடன் வேலை பார்க்கும் சக ஊழியர்கள் செல்லாமைக்கு காரணம் என்ன என்ற விடை தெரியாத பல கேள்விகள் இந்த மரணத்தில் புதையுண்டுள்ளது. எவை எவ்வாறு இருப்பினும் தமிழினி தன் கணவனை அளவுக்கு அதிகமாக நேசித்த ஒரு பெண். தன் வாக்குமூலத்திலும் கணவன் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்று நுளம்பு திரியை காரணம் காட்டினாரா தெரியவில்லை. வைத்தியசாலையில் அனுமதித்த பின் சதீஷை விட தமிழினியின் சகோதரியே தமிழினியுடன் இறக்கும் வரை உடனிருந்தவர். விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட வேண்டும். தமிழினி மரணத்திற்கான காரணம் வெளிப்படுத்தப்பட வேண்டும். தாய் இல்லாமல் தந்தையின் அரவணைப்பில் உள்ள பிள்ளையின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஊடகங்கள் ஊர்ஜிதமான தகவல்களை வெளியிட வேண்டும். வைத்தியசாலை ரிப்போர்ட் வெளிவரும் பொழுது கொலைக்கான காரணம் கண்டுபிடிக்கப்பட்டுவிடும். அவரது மரணம் திட்டமிட்டதாக இருந்திருந்தால் இரட்டை கொலைக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும். காரணம், தமிழினியின் வயிற்றில் வளர்வது 6 மாத சிசு. தற்செயலான மரணமாக இருந்தால் கணவர் சதீஷுக்கு மனநல மருத்துவ ஆலோசனை வழங்கப்பட வேண்டும். காரணம், சமூக வலைத்தளங்களும் முகப்புத்தகங்களும் அவரை கொலைகாரனாக்கிவிட்டது. எனவே மருத்துவ அறிக்கை வெளிவர வேண்டும். அதேபோல் தாயை இழந்து தந்தையின் அரவணைப்பில் உள்ள பெண் பிள்ளைக்கு தகுந்த பாதுகாப்பு கிடைக்க வேண்டும். இதற்கப்பால் இன்றைய அவசர உலகில் தமது பதவிகளுக்காகவும் கௌரவமான கதிரைகளுக்காகவும் வேலை பளுக்களை தாமே சுமந்து வீட்டில் உள்ளவர்களுடன் நேரத்தை செலவிடாமல் உறவுகளுக்குள் இடைவெளியை ஏற்படுத்தி வைத்திருக்கும் ஒவ்வொரு பெண்களுக்கும் இது ஒரு பாடமாக அமையட்டும். பதவிகள் எம்மை அலங்கரித்தாலும் இல்லற வாழ்வு தோற்கும் பட்சத்தில் கிடைக்கும் பிரிவுகளும் இடைவெளிகளும் பல குற்றச் செயல்களை தூண்டுகிறது. காலத்தின் கட்டாயம் இருவரும் தொழில் புரிபவர்களாக இருந்தாலும் அதே காலம் அழகான வாழ்க்கையை தந்திருக்கிறது. வாழ வேண்டிய வயதில் பாடையில் போகும் அளவுக்கு வன்மமுள்ள கணவரா சதீஷ்? இல்லையேல் நுளம்பு திரி நெஞ்சு பகுதியில் எரிவதை உணராத பெண்ணா தமிழினி? தெரியவில்லை. வழக்குகள் நடைபெறுகிறது. முடிவுகளுக்கு காத்திருப்போம்.